அத்தியாயம் முப்பது. திருவக்கரை வக்ரகாளி சன்னதியில் சாம்பான் நிமிர்ந்து கல் போல் அமர்ந்திருந்தான். மற்ற மூவரும் அவனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏன் சிற்றப்பா, துர்கா கேட்ட கேள்விக்கு நீங்கள் ஏன் பதில் சொல்லவில்லை? நம்முடைய வழிமுறை தவறா? ராஜராஜனிடம் நாம் ஏன் தோற்று போனோம் சிற்றப்பா? சாயா கேட்டான். இல்லை சாயா, நம்முடைய வழிமுறை மிக உயர்வான வழிமுறை. ரிக், யஜூர், சாமவேதத்தை விட அதர்வண வேதம் வெகு கூர்மையான சக்தி, வெகு விரைவாக செயல்படக்கூடிய ஒரு சக்தி. சூக்ஷ்ம சக்திகளை அது நமக்கு அருகில் வெகு விரைவில் கொண்டு வந்து விடுகிறது. அதே நேரம் அந்த சூக்ஷ்ம சக்தி சக்திகளை திருப்திப்படுத்துவது என்பது எளிதான காரியம் அல்ல. தவறே செய்யாதிருக்கும் போதுதான் இந்த விஷயங்கள் நன்கு பலிதமாகின்றன. தவறு செய்துவிட்டால் சகலமும் தலைகீழாக போய்விடுகின்றன. அப்படியானால் எங்கோ ஏதோ தவறு நிகழ்ந்து விட்டதா சிற்றப்பா? காளிதாசன் அருகே நெருங்கி வந்து கேட்டான். ஆமாம் குழந்தாய், நம்முடைய பரம்பரையில் சில தவறுகள் ஏற்பட்டு விட்டன. பெண்கள் விஷயத்தில் சில பலகீனங்கள் ஏற்பட்டு விட்டன. பெண்களுக்கு பலவிதமாகி பலவீனமாகிவிட்டார்கள். இடைவிடாது மந்திர ஜபம் செய்து கொண்டிருக்கின்ற வீட்டில் கள்ளத்தனம், ஒழுக்கம் கேடு நடந்தால் அந்த வீட்டின் நிலை கதவு அசைந்து பிடுங்கப்படும், ஓடுகள் சரிந்து விழும், துர்வாசனை வீசும். அப்படி சூக்ஷ்ம சக்திகள் கோபப்படும் போது சில விஷயங்கள் நடந்துவிட்டன. என்ன என்பது முக்கியமில்லை. அதர்வண வேதத்தை கை கொண்டு அதில் ஈடுபடுகிறவர்கள் கடும் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். ஒழுக்கம் என்பது பெண்களோடு உண்டான தொடர்பு என்று சொல்கிறீ சொல்கிறீர்களா சிற்றப்பா? எந்த பெண்களோடு என்பது மிக முக்கியம் சாயா. கணிகைகளிடம் அதர்வண வேதக்காரன் காசு கொடுத்து போய் வரலாம். தன் மனைவியோடு எப்போது வேண்டுமானாலும் சந்தோஷமாக இருக்க இருக்கலாம். ஆனால் மாற்றான் மனைவியை தனக்கு இருக்கின்ற சக்திகளை கொண்டு ஏமாற்றி மயக்கி அவனை அனுபவிக்கின்ற போது, அவள் எழுந்து நின்று மண்வாரி தூற்றுகிற போது வீடு குலைந்து போய்விடுகிறது.
அப்படி யாரும் நம் குடும்பத்தில் செய்து அப்படி யாரும் நம் குடும்பத்தில் செய்து விட்டார்களா? சாயா கன்னத்தில் கை வைத்து கேட்டான். ஆமாம், அப்படி செய்து விட்டார்கள். யார் சிற்றப்பா? யார் என்பது முக்கியமில்லை சாயா, நீ செய்யக்கூடாது என்பதுதான் முக்கியம். என்ன நடந்தது சிற்றப்பா? விரிவாக சொல்லுங்களேன். காளிதாசன் வெகு அருகே வந்து கேட்டான். வெகு நாளைக்கு முன்பு உடையார்குடி முழுவதும் நமது சொல் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த போது பிரம்ம பிரம்மராதித்யர் என்கிற பட்டத்தோடு கிட்டத்தட்ட ஒரு சிற்றரசராக நமது ரவிதாசர் கொலுவீற்றிருந்த போது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வயலும் மற்ற தோட்டங்களும் நமக்கு சொந்தமாக இருந்தபோது நாம் மற்ற தோட்டங்களை தோட்டங்களும் நமக்கு சொந்தமாக இருக்கும்போது நாம் எது கேட்டாலும் கொண்டு வந்து கொடுக்க உடையார்குடியும் சுற்றுப்புறங்களும் தயாராக இருந்தபோது நம்முன் மண்டியிட்டு வணங்கி ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ள அரசரும் அரசரின் துணைவியாரும் வரும்போது இங்கே சில தவறுகள் ஏற்பட்டு விட்டன. அரசரின் துணைவியாருக்கு ஏதோ மனக்கசப்பு இருந்திருக்கிறது. உத்தம சோழருக்கு ஐந்து மனைவிகள். ஐந்து மனைவிகளுக்குள் பிணங்கு இருக்கிறது. அதில் நான்காவது மனைவி மிகவும் வேதனைப்பட்டு நம் குடும்பத்தில் ஒருவனிடம் நெருங்கி இதை தீர்க்க வேண்டும் என்று சொன்னபோது சேர தேசத்தை சேர்ந்த அந்த அழகிய பெண்ணின் வனப்பிலே மனதை பறிகொடுத்துவிட்டு அவளை மயக்கமடைய செய்து அவன் அவளை கபலீகரம் செய்துவிட்டான். யார் என்ன செய்ய முடியும் என்கிற அகம்பாவம், எதுவும் செய்ய முடியாது என்கிற திமிர். விழித்தெழுந்து அந்த பெண்மணி பயந்து போய் எவருக்கும் சொல்லாமல் தனியே போய்விட்டாள் என்கிற எண்ணம். அவ்விதம் நடந்து கொண்டு விட்டான். ஆனால் விழித்தெழுந்த பிறகு அந்த பெண்மணி மன்னரிடம் சொல்ல, மன்னர் கோபப்பட அவள் உங்களுக்கு விஷக்கால விஷம் கலக்க துணிந்தாள். எனவே அவளுடைய உடம்பிலே இருக்கிற பொறாமையை வஞ்சனையை வெளியேற்ற கருதி அவளை நிர்வாணமாக்கி உடம்பில் மயிர்கால் மயிர்கால் வருடினோம் என்று பொய் சொல்லி விட்டார்கள்.
அவளோடு கூடவே இல்லை என்று சோழ தேசத்தின் மீது சத்தியம் செய்தார்கள். அந்த பெண் அந்த பெண் மீது அபாண்டமாய் பழி சொன்னார்கள். உத்தம சோழர் தன் மனைவியை ஒதுக்கி வைத்து விட்டார். அந்த தெருவில் நின்று அவள் நம் வீட்டின் மீது மண்வாரி வீசினாள். அவள் அப்படி மண் வீசிய ஏழாம் வருடம் நம் வீடு நம்மிடமிருந்து பறிபோயிற்று. உங்களுடைய அண்ணா ரவிதாசர் எதுவும் சொல்லவில்லையா சிற்றப்பா? பரமேஸ்வரனின் மகனான காளிதாசன் கேட்டான். வேகமாக நடவடிக்கை எடுத்தால் குடும்பம் பிளவுபடும், சிதறும், கடும் கோப்பு உடையும், கட்டுக்கோப்பு உடையும். ஒரு குடும்பமாய் ஒற்றுமையாய் இருக்கிற பொழுதுதான் சோழ தேசத்தின் அரசியலே நாம் ஆட்டி படைக்க ஆட்டி பார்க்க முடிந்தது. சோழ மன்னரையே காலில் வந்து விழ வைத்தது. சோழ தேசத்தின் மன்னருக்கு எதிராக இருப்பவர்களை ஓரமாக வைக்க முடிந்தது. அந்த கட்டுக்கோப்பு கலையக்கூடாது என்று பெரிய மனது செய்து தவறு செய்தவரை மன்னித்து விட்டார். மந்திர உச்சாடனம் செய்கிறவன் பெண் சாபத்தை பெறவே கூடாது. வேறு விதமாக சொல்லுவதென்றால், ஒரு குடும்பத்தை நிர்மூலப்படுத்த வேண்டும் என்றால் அந்த குடும்ப பெண் சாபம் பெற்றால் போதும், அந்த குடும்பம் மண்ணோடு மண்ணாக போய்விடும். அந்த மூன்று பேரும் சாம்பானை உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். சாயா பளிச்சென்று முகம் மலர்ந்தான். முகம் மலர்ந்த சாயை சாம்பவான் உற்று பார்த்தான். எனக்கு புரிந்துவிட்டது சிற்றப்பா, சாயா உரக்கச் சொன்னான். எதனால் நம் குடும்பம் அழிந்ததோ அதனாலேயே சோழ சாம்ராஜ்யத்தை மறுபடியும் அழிக்க நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். மாமன்னன் ராஜராஜ சோழனின் குடும்பத்தை நிர்மூலம் செய்ய ஒரு பெண் தேடி இங்கு வந்திருக்கிறீர்கள். சரியா சிற்றப்பா? சாம்பான் சிரித்தான். மெல்ல கை நீட்டி சாயாவின் தலையை கை வைத்தான். ஜெய் விஜய் பவ என்று குரல் கொடுத்தான். கெட்டிக்காரன், நீ சொல்வது சரி. நாம் கொல்லிமலையில் யாகம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்மால் படைகளை திரட்டி நம்முடைய தலைவர் ரவிதாசனும் பரமேஸ்வரனும் தண்டிக்கப்பட்டதற்கு நம் குடும்பத்து பெண்களும் கிழவர்களும் குழந்தைகளும் தெருவிலே அடித்து விரட்டப்பட்டதற்கு பழிவாங்க முடியாது. நமக்கு அந்த வலுவு இல்லை. நம்முடைய வலிவு மந்திர உச்சாடனம்.
யாக பூஜை, தந்திர உபாசனை. எனவே கொல்லிமலையில் ஒரு வருடமாய் இடைவிடாது ராஜராஜனை சரிப்பதற்கு, அவன் உடல் நலத்தை குலைப்பதற்கு, அவன் வீட்டுக்குள்ளே குழப்பம் ஏற்படுத்துவதற்கு நாம் சக்திகளை ஏவிக்கொண்டு இருக்கின்றோம். தேசம் முழுதும் பலவீனப்பட்ட பெண்களை கலந்து கலவரம் உண்டு பண்ணவும் சூக்ஷ்ம சக்திகளை ஏவி கொண்டிருக்கின்றோம். சாயா, அந்த யாகம் பூர்த்தியாகின்ற நிலையிலே இருக்கிறது. ஆயின் ஆயிரம் இருப்பினும் நம்மீதும் தவறு இருப்பதால் முழு உக்கிரத்தோடு அந்த ஹோமகுண்டத்தில் மிளகாய் வற்றலை அடித்து ராஜராஜனை ஒழிய செய்ய முடியவில்லை. அந்த மன வலிவு நமக்கு இல்லை. உண்மையிலேயே ராஜராஜனால் பாதிக்கப்பட்டவர்கள் கருமிளகு எடுத்து ஹோமகுண்டத்தில் வீசி எறிந்தார்கள் என்றால், முழு ஆத்திரத்தோடு அடித்தார்கள் என்றால், அதிலிருந்து கிளம்பும் புகை சூக்ஷ்ம சக்திகள் உருவிக்கொண்டு யார் அந்த கெடுதலை செய்கின்றார்களோ அவர்கள் முகத்திலே உமிழ்ந்து விடும். மிகவும் யோசித்து ராஜராஜனுக்கு எதிராக மகாராணி செம்பியன் மாதேவி இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவளை கொல்லிமலைக்கு அழைத்து போகவே இங்கு வந்திருக்கிறேன். மலையனூரான் என்கிற சாம்பான் சொன்னான். இது நடக்குமா சிற்றப்பா? எது நடக்குமா என்று கேட்கிறாய் காளிதாசா? மகாராணியார் கருமிளகு அடித்தால் ராஜராஜன் மாண்டு போவாரா? நம் வீட்டு வாசலில் மண் எரிய நாம் சரிந்து போகவில்லையா? அவர்கள் குடும்பத்திலிருந்து ஒரு பெண் கருகு கருமிளகு எடுத்து அடித்தால் ராஜராஜன் குடும்பம் சிதறாதா? அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை ஏற்படாதா? அவனுடைய வலது கையும் வலது காலும் கடுமையாய் பாதிக்கப்படாதா? பேச்சு குழறாதா? புத்தி பெசகாதா? எனவே நாம் தாக்கப்பட்ட வலி. ஆகவே அவனையும் தாக்க இந்த கிழவியை நாம் அழைத்து போக வேண்டும். இந்த கிழவியை அழைத்து போவது அவ்வளவு எளிதா சிற்றப்பா? சாயான் கேட்டான். மிக எளிது. அதற்கென்று தனியே வசிய மந்திரம் இருக்கிறது. அந்த வசிய மந்திரத்தை நான் உங்களுடைய உணவிலே கலந்து விட்டேன். நான் அவளுடைய உணவிலே கலந்து விட்டேன். அதற்காகத்தான் உணவு உண்ணும் நேரம் பார்த்து இங்கு வந்தேன். இன்று இரவு நடுநிசையில் செம்பியன் மாதேவி தம் இடம் விட்டு நகர்ந்து விடுவார். எனக்கு சந்தேகம் இல்லை. அவர்கள் தூணில் சாய்ந்து உட்கார்ந்தபடியே கண்மூடி ஓய்வெடுத்து கொண்டார்கள். மாலை நேரம் கிணற்றடியில் குளித்துவிட்டு அங்குள்ள பாறை கற்களில் தோள் பரப்பி உட்கார்ந்து ஜபம் செய்ய துவங்கினார்கள். எனக்கு ஒரு குறை இருக்கிறது. சாயாவின் முகத்தை கவனித்துவிட்டு ஒரு வாலிப்பான இளம்பெண் அவன் காலில் பணிந்து நின்று கை கூப்பினாள். சாயா மனதை இறுக்கி கொண்டான். என்ன என்று கேட்டான். திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆகிவிட்டன. பூப்படைந்து ஐந்து வருடம் ஆகிவிட்டது. இன்னும் குழந்தை பேறு இல்லை. என் கணவர் இரண்டாம் திருமணம் செய்யப்போகிறேன் என்கிறார். அப்படி செய்தால் என் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். வாழ்க்கையில் பிடிப்பு வர, எனக்கு குழந்தை பேறு ஏற்பட நீங்கள் ஏதேனும் மருந்து தர வேண்டும். கண்களில் நீர் வர அந்த பெண் சாயாவை நோக்கி கேட்டாள். சாயா மனம் ஒருமித்து தன்னுள் பார்த்தான். விடை தேடினான். அவள் கருப்பை இயல்புக்கு மாற்று மாற்றாய் சற்று மேலே இருந்தது என்பதை அவனால் உணர முடிந்தது. இடுப்பிலிருந்து கத்தியை உருவினான். தன் நீல சடைமுடி ஒன்றை உச்சியில் அறுத்தான். சுருட்டினான். நெற்றியில் சிறிது நேரம் வைத்து கொண்டான். கத்தியை மடக்கி இடுப்பில் சொருகிக் கொண்டான். அந்த பெண்மணியை நோக்கி புன்னகையோடு ஆசிர்வதித்தான். நல்லது சகோதரி, உன்னுடைய குறை என்னவென்பதை நான் உணர்ந்து விட்டேன். இதோ இது என்னுடைய சடாமுடி. இதை எந்த நேரமும் இடுப்பில் இறுக்கி கட்டிக்கொள். இப்படி இறுக்கி கட்டிக்கொள்வதால் உன்னுடைய கருப்பை வேறு விதமாக நிலைக்கு நகரும். அந்த நிலைக்கு நகர்ந்த பிறகு ஒரு மூன்று மாதத்திற்குள் உனக்கு கரு உற்பத்தி ஏற்படும். நிச்சயம் உனக்கு குழந்தை பேறு உண்டாகும். கவலை வேண்டாம். ஜெய விஜயே பவ என்று வாழ்த்தினான். ஐயா, என் பொருட்டு உங்களுடைய சடாமுடி ஒன்றை அறுத்து கொடுத்தீர்களே, உங்களுக்கு பதிலுக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? உங்கள் பாதம் தொட்டு என்று அருகே வந்தாள். நில், மறந்து போயும் என்னை தொட்டு விடாதே. உனக்கு அது நல்லதல்ல, விலகிப்போ. உனக்கு கடவுள் துணை இருப்பார். பராசக்தி வக்ரகாளியை தினமும் பெருக்கி மொழுகி சுத்தமாக வைத்திரு. அந்த சேவையை செய்து கொண்டிரு. போ, முடிந்த போதெல்லாம் நறுமண புகை போட்டு கொண்டிரு. அது போதும். ஜெய விஜயி பவ என்று அவளை விளக்கினான். இந்த பெண் அந்த பெண் சந்தோஷமாக கோவிலுக்குள் ஓடினாள். சாம்பான் சாயாவை திரும்பி பார்த்தான். சாயா, உன்னை பார்க்கிற போது என் அண்ணன் ரவிதாசனை பார்ப்பது போலவே இருக்கிறது. எவ்வளவு அழகாக அந்த பெண்ணை புறக்கணித்தாய். உன்னை தலைவனாக நம் குடும்பங்கள் ஏற்று மறுபடியும் ஒரு உச்ச நிலைக்கு நாம் வருவோம் என்று நினைக்கின்றேன். ஜெய விஜயி பவ, சாம்பவான் நிதானமாக சொன்னான்.
அந்த நால்வரும் மறுபடியும் கண்ணை மூடி ஜபம் செய்ய துவங்கினார்கள். மெல்ல இருட்டத் துவங்கியது. சேடிப்பெண் விசிறி கொண்டிருக்க செம்பியன் மாதேவி தன்னை மறந்து கண்ணயர்ந்தார். தூக்கத்திற்குள் ஆழ்ந்து போகும்போதே கனவு முளைத்தது. அவருடைய பதிமூன்று வயது ஞாபகம் வந்தது. ஏதோ யுத்தக்களம். கண்டராதித்தர் முன்னே குதிரையில் செல்ல இவள் பின்னே சிறு தேரில் விரைகிறாள். உட்கார சிறு சிறிய இடமும் பிடித்து கொள்ள நடுத்தடியும் தான் இருக்கின்றன. அவளுடைய கணவர் கண்டராதித்யர் அளவுக்கு அவள் பணி பயணிக்கும் சிறு தேரின் வேகம் போதவில்லை. தேர் ஓட்டுபவனுக்கு திறமை போதவில்லை. போ, வேகமாக போ, அவள் பதட்டமாய் கூவ அவ்வளவுதான் முடியும் தேரோட்டி குரல் கொடுக்கின்றான். அந்த குரல் அவள் மகன் உத்தம சோழன் குரலாக இருக்கிறது. முதுகு உத்தம சோழன் முதுகாக இருக்கிறது. அவன் மீது லேசாய் சினம் வருகிறது. தேர் நடுக்காட்டில் நின்று விடுகிறது. உத்தம சோழனின் மனைவியர் ஆரத்தி எடுத்து செம்பியன் மாதேவியை வரவேற்கிறார்கள். அம்மா அம்மா என்று கெஞ்சுகிறார்கள். தலையில் மலர் தூவுகிறார்கள். ஆனால் கண்டராதித்யர் காணவே காணோம். அவர் மேற்கே வெகு தூரம் போய்விட்டதாக சொன்னார்கள். இனி வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னார்கள். அந்த காட்டில் அவருக்கு தெரிந்தவர்கள் கூச்சலாய் அவளை வரவேற்றாலும் கண்டராதித்யர் அங்கு இல்லாதது அவளுக்கு துக்கமாக இருந்தது. கண்டராதித்யர் எங்கே போனார்? மேற்கே போய்விட்டார். திரும்பி வர மனமில்லாமல் மேற் மேற்கு எழுந்தருளி விட்டார். ஏன் அப்படி? செம்பியன் மாதேவி பயந்து பயந்து கேட்டாள். உன்னையும் உன் பிள்ளையையும் பார்க்க சகிக்காமல் சகலமும் துறந்து தேசம் விட்டு வெளியேறிவிட்டார். உத்தம சோழரின் மனைவியருள் ஒருத்தி உரக்க கத்தினாள். சொன்னவள் மீது செம்பியன் மாதேவி கோபம் செம்பியன் மாதேவிக்கு கோபமும் வந்தது, பயமும் வந்தது. அடி நாயே, உத்தம சோழன் குறை சொன்ன மனைவியை வெட்டப் போனான். செம்பியன் மாதேவி ஐயோ என்று கத்தினாள். அவளின் கனவு கலைந்தது. முப்பதாம் அத்தியாயம் முடிவடைந்தது.